பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணி கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாம இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எல்லா எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம், வாருங்கள். தனுசு ராசி என்றைக்குமே உறவுகளுக்கு மட்டுமல்ல, குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நண்பர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. அது எல்லாத்துக்கும் தெரியும். அதை பலமுறை சுவாமி சொல்லியிருக்கிறேன். ஏன்னா பிரஸ்டீஜ் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி, பிரளயத்தை ஏற்படுத்தக்கூடியது தனுசு ராசி. என்ன காலபுருஷனுக்கு ஒம்பது பாக்கியம், சம்பந்தம், பாக்கியம், ஃபைனான்ஸு, பொருளாதாரம், வெளிநாடு. அப்போ எல்லாத்துக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் எங்கள் பையன் பையன் மட்டும் சிக்கலாகி வந்தான். பெரியப்பார் பையன் மட்டும் சிக்கலாகி வந்துட்டான். நல்லா எங்கள் சித்தி வந்து எங்களை நல்லா வளர்த்தாங்க. பெரிய ஆள் ஆன உடனே அப்படியே உறவை முறிச்சிட்டாங்க. அப்போ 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 நம்ம முறிச்சிட்டாங்க சொல்கிறோம். இவன்கிட்ட கேட்டால், அவங்ககிட்ட கேட்டால், சித்திகிட்ட கேட்டால், அவன் மண்டக்கணம் பிடிச்ச பையன்ப்பா, அவன் நான் சொல்கிறது எதுவும் கேட்க மாட்டான்ப்பா அப்படி சொல்லுவான். அப்போ மண்டை கணம்ங்கிறது என்ன தெரியுங்களா? அந்த கணம்ங்கிறது ராட்சச கணம், மனுஷ கணம், தெய்வ கணம். பார்த்தீங்களா? பத்து பொருத்தத்தில் இந்த கன பொருத்தத்தை இந்த நான் பிராமின் சொல்கிறவங்கெல்லாம் நிறைய பார்ப்பாங்க. பிராமன்ங்கிறவங்க வந்து தின பொருத்தத்தை பார்ப்பாங்க. தின பொருத்தம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஆனால் கூடுமானவர் நான் பிராமின்ல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கன பொருத்தத்தை பார்ப்பாங்க. அந்த கணம்ங்கிறது நாம் சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து வரக்கூடிய பரிணாமம்.
உன்னை பார்ப்பதென்றால், உன் குணத்தை அறிவதென்றால் நீ சாப்பிடக்கூடிய உணவு முறையை பார். விவேகானந்தர் சொல்லியிருக்கார் சுவாமி. அப்போ அந்த ராட்சச தன்மை இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ அவன் ராட்சச குணம் அப்படிங்கிறாங்கல்ல, அப்படி என்ன ப்ரெஸ்டீஜ் பார்க்குறோன்னு அர்த்தம், அவ்வளோதான். இவ்வளோ விளக்கம் தேவையில்லை நேயர்களுக்கு. தனுசு ராசி ப்ரெஸ்டீஜ் பார்க்கும், எல்லாத்துக்கும் கொடுக்குமே, எல்லாம் உதவி பண்ணும். இப்போ முற்பகுதியில் கவனமாக இருக்கணும், உறவுகள்கிட்ட முற்பகுதியில் கவனமாக இருக்கணும். உறவுகளால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். முற்பகுதியில் பிற்பகுதி குருபலம் வந்துடுது, உங்கள் வீட்டுக்கு ராசி வந்துடுறாரு, விஷயம் நல்லாவே இருக்கும். உங்களை திட்டினவங்க, உங்களை தீட்டினவங்க, உங்களை திருத்த நினச்சவங்க எல்லாமே நீங்கள் திருத்தி கொண்டு வந்துடுவீங்க பிற்பகுதியில். இதுதான் நடக்க போகுது. கண்டிப்பாக தனுசு ராசிக்கு மறந்துடாதீங்க. அப்போ க்ஷிப்ரப்பிரசாத கணபதி, க்ஷிப்ர பிரசாத கணபதி, உச்சிஷ்ட கணபதி, தனுசு இல்லையா, திருவலிதாயம் மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. அது சென்னையில் உள்ள நவக்கிரகம் கோயிலில் குருவுக்கு மிக மிக சிறப்பான திருத்தலம் திருவலிதாயம். உங்களுடைய உறவுக்கான வழி மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பொருளாதாரத்துக்கு வழி மட்டும் இல்லைங்க, உங்கள் படிப்புக்கான வழி மட்டும் இல்லைங்க, அத்தனை வழிகளையும் நீக்கி நல்ல வழியை கொடுக்கக்கூடியவர் திருவலிதாயம். அந்த குரு சாதாரண குரு இல்லை, பாடல் பெற்ற ஸ்தலம், தேவார ஸ்தலம், சிறப்பான ஸ்தலம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் இருந்து நீங்கள் போய் போவீங்க, நீங்கள் ஆலங்குடி போவீங்க, தென்குடி திட்டை போவீங்க, பட்டமங்கலம் போவீங்க. ஆனால் சென்னை இப்போ எல்லாம் மேக்ஸிமம் சென்னை வாசி தானே இருக்கிறோம். முப்பத்தி ரெண்டு ஸ்டேட்டில் முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களும் நம்ம சென்னையில் தான் இருக்கிறோம். முப்பத்தி ரெண்டு ஸ்டேட்டில் உள்ளவங்களும் நம்ம சென்னையில் தான் இருக்கிறோம். அப்போ திருவலிதாயத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. என்னைக்கு வேணாலும் போகலாம். நீங்கள் நான் வியாழக்கிழமை மட்டும் நினைக்காதீங்க, என்னைக்கு வேணாலும் போகலாம். ஆனால் வியாழக்கிழமையா குரு உரையை பயன்படுத்திக்கோங்க, சனிக்கிழமையா குரு உரையை பயன்படுத்திக்கோங்க, திங்கக்கிழமையா குரு உரையை பயன்படுத்தி. அந்த ஹோரையில் போகிறது, ஹோரையை கணக்கெடுத்து போனால் ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய நேரம். ஹோரையை பார்த்து போகணும், கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அப்படி செஞ்சீங்கன்னா ஒரு உறவுனுடைய அந்த ரிலேஷன்ஷிப் மேலும் உங்களுக்கு இப்போதை விட அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கு மேலே மிக சிறப்பாக அமையும்.